தமிழனுக்கு முப்பாட்டன் முருகன் தான். இந்த முப்பாட்டன் எங்களுக்கு தலைவன் தான். தமிழ் மக்களுக்கு முருகன் வெறும் கடவுள் மட்டும் இல்லை, முருகர் தமிழர்களோட கலாச்சாரம், தமிழர்களோட அடையாளம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட தமிழ் கடவுள் முருகனுக்கு RSS மற்றும் BJP மாநாடு நடத்த இருக்காங்க. ஏன் முருக பக்தர்கள் மாநாடை பிஜேபியோட இணைச்சு பார்க்குறாங்க? ஏன்னா பிஜேபியோட ஹிஸ்டரி அப்படி இருக்கு. இந்தியா ஃபுல்லா பல மாநிலங்கள்ல ஆளுங்கட்சியா இருக்காங்க. ஆட்சி அமைக்க அவர்கள் பயன்படுத்திய யுக்தி தான் கடவுள். மும்பையை எடுத்துக்கிட்டா கணபதி பாப்பா மோரியான்னு சொல்லுவாங்க. அப்படியே ஊபி பக்கம் போனா ஜெய் ஸ்ரீராம், அப்படியே பெங்கால் பக்கம் போனா ஜெய் காளி, ஒடிசா பக்கம் வந்தா ஜெய் ஜெகநாத், கர்நாடகால ஜெய் பஜ்ரங்கபலி, கேரளாவில் சுவாமி சரணம் ஐயப்ப சரணம், இப்போ தமிழ்நாட்டில் முருகர். இன்னைக்கு RSS மற்றும் BJP முருகனை கையில எடுக்க என்ன காரணம்? இத பிற கட்சிகளும் இயக்கங்களும் எதிர்ப்பது ஏன்?
உண்மையான முருக பக்தர்களுக்கான மத விழா, சமய விழா அப்படின்னா அதற்கு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. இப்போ சமீபத்தில் பழனியில் விழா நடந்துச்சு, திருப்பரங்குன்றத்தில் விழா நடந்துகிட்டு இருந்துச்சு, இனி அடுத்து கும்பாபிஷேகம் நடக்குது, திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. இப்போ வருஷம் வருஷம் வந்து சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நடக்குது, பங்குனி திருவிழாக்கள் நடக்குது. இப்போ முருக பக்தர்களுக்கான பல்வேறு விழாக்கள் வருஷம் பூரா நடந்துகிட்டு இருக்கு. இதுவரை யாராவது தமிழ்நாட்டில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களா? தெரிவிச்சதே கிடையாது. ஆனால் இந்து முன்னணி நடத்துகின்ற இந்த மாநாடு ஏன் அப்படி எதிர்ப்புக்கு உள்ளாகிறது அப்படின்னா, உண்மையிலே முருக பக்தர்களுக்கான மாநாடு அது கிடையாது, ஆன்மீக மாநாடு இல்லை, அது அரசியல் மாநாடு. அதுல பிரச்சனை என்னன்னா, மதத்தை, கடவுள் நம்பிக்கையை அரசியல்ல கலக்கிறது, கடவுளை கட்சிக்கு இழுக்கிறது, ஆறுபடை வீடுகளை வைத்து அரசியல் செய்வது, இதைத்தான் எல்லாரும் எதிர்க்கிறோம்.
இந்து முன்னணி மாநாட்டை நடத்துவதாக அறிவிப்பு. ஆனால் அந்த மாநாட்டுக்கான பந்தல், அதை ஏற்பாடு, அந்த முகூர்த்த கால் நட்டது என்பது பாஜக என்கிற அரசியல் கட்சியினுடைய மாநில தலைவர். பிறகு அவர் சென்னை, விழுப்புரம் இங்கெல்லாம் பேசுகிறாரு இந்த மாநாட்டை பற்றி. என்ன பேசுகிறார் என்றால், நாங்கள் எல்லாம் மதுரையில் கூட போகிறோம், அதனுடைய எதிரொலி சென்னை கோட்டையில் கேட்கும். இதுக்கு என்னங்க அர்த்தம்? AanmeegaMaanadu என்றால் அதையே சென்னை கோட்டையில் கேட்கணும். அப்படி என்றால் இது அரசியல் மாநாடு, ஆட்சி அதிகார மீது ஆசை கொண்டவர்களுடைய மாநாடு. இந்த மாநாட்டுக்கு யாரெல்லாம் வரப்போகிறாங்க என்று nayanar nagendhuran சொல்கிறார். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வரப்போகிறாரு. ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் வரப்போகிறார். இவங்களெல்லாம் ராம பக்தர்கள் என்பது இந்தியா முழுக்க தெரியும். இந்த ராம பக்தர்களை எதற்கு முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வர்றாங்க? இந்த ராம பக்தர்கள்லாம் முருக பக்தர்களாக எப்போ எப்படி திடீரென்று கன்வெர்ட் ஆனாங்க? நேற்று கூட ஒரு டிவி விவாதத்தில் ஆமாம் அவங்க எல்லாம் ராம பக்தர்கள் தான், இனிமே தான் முருக பக்தர்களாக மாற போகிறாங்க என்று பாஜக காரரே சொல்கிறார் அதிகாரபூர்வமாக. அப்போ இவங்களையெல்லாம் கூட்டிக் கொண்டு வருவது என்பது அரசியலுக்காகவே ஒழிய ஆன்மீகத்திற்காக அல்ல, முருகனுடைய பக்திக்காக அல்ல என்பதை நம்ம முதல் விஷயமாக புரிந்து கொள்ளணும்.
இப்ப இது முழுக்க முழுக்க கடவுளை அரசியலுக்கு பயன்படுத்துற ஒரு முயற்சி. இந்த முயற்சியை வடநாட்டில் அவங்க வெற்றிகரமா செஞ்சாங்க. செய்து ராமனை அரசியலுக்கு பயன்படுத்தி பல்வேறு கலவரங்களை நிகழ்த்தி ஆட்சிக்கு வந்தாங்க. அதே போன்ற ஒரு நிலைமை தமிழ்நாட்டுக்கு வேணுமா? இன்னைக்கு ராமனை கையில் எடுத்தா தமிழ்நாட்டில் அவர்கள் கட்சிக்கு ஆள் சேர்க்க முடியாது. அதனால் முருகனை கையில் எடுக்கிறார்கள். எந்த கடவுளை கையில் எடுத்தாலும் சரி, அவர்கள் மத வெறிக்குத்தான் அந்த கடவுளை பயன்படுத்துவார்கள். மற்றபடி பார்ப்பனியம் நீண்ட காலமாக முருகனை ஏற்றுக்கொள்வதில்லை, தமிழர் வழிபாட்டு முறையை ஏற்றுக்கொள்வதில்லை. முருகன்ற பேரே அவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க. சுப்பிரமணியன் பேரை தான் ஏற்றுக்கிடுவாங்க. முருகனுக்கான வழிபாட்டு முறையை ஏற்க மாட்டாங்க. தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ்ல வழிபாடு பண்ண மாட்டாங்க, சமஸ்கிருதம் தான் பண்ணுவாங்க. இப்படி தமிழர் பண்பாட்டை திருடி கொண்ட அதே கூட்டம் இன்னைக்கு முருகன் அரசியலுக்காக கையில் எடுக்கிறார்கள். மதுரையை பொறுத்தவரை திருப்பரங்குன்றம் தொகுதியையும் மேலூர் தொகுதியையும் பாஜக குறிவைத்திருக்கிறது. அதனால அந்த தொகுதியிலிருந்து கூடுதலான மக்களை திரட்டி வந்து பேசுறது அப்படின்றதுதான்.
இந்த சிக்கந்தர தர்காவை வச்சு ஒரு விவகாரத்தை கிளப்பி விட்டு பாஜக தலைவர் எச் ராஜா நீதிமன்றம் தடை, இவங்க உள்ள நுழைஞ்சு கலாட்டா பண்ணுறாங்கன்னு நீதிமன்றமே ஒப்புக்கொண்டு இவங்க திருப்பரங்குன்றத்துக்குள் நுழையக்கூடாது என்று அன்றைக்கு தடை விதிச்சாங்க. உடனே வெளியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பழங்காநத்தத்தில் சில ஆயிரம் பேரை கூட்டி வச்சு எச் ராஜா முழங்கினார். அந்த முழக்கம் மிக முக்கியமானது. என்ன பேசினார்? திருப்பரங்குன்றத்தையும் ஓர் அயோத்தியாக மாற்றுவோம் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? அங்கே ராமர் பெயரை சொல்லி அயோத்தியில் கலவரம் பண்ணி பாபர் மசூதியை இடித்து நீ கோயிலை கட்டிவிட்டாங்க. ஆனால் இதுக்கு இடையில அந்த 1990லேருந்து இன்றைக்கு வரைக்கும் எத்தனை உயிர்கள் பலியாயின என்று தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க. எத்தனை கலவரங்கள் அங்கும் இங்குமாக நடந்தன. இன்னும் சொல்லப்போனால் உத்தரப்பிரதேசத்திலிருந்து குஜராத் வரைக்கும் நடந்துச்சு. அப்போ திருப்பரங்குன்றத்தையும் ஒரு அயோத்தியாக மாற்றுவோம் என்றால் கலவரமா இல்லையா? அவர்களுடைய திட்டம் அதுவா இல்லையா? தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க.
இதற்கு முன்பு 1990 செப்டம்பர் 2ஆம் தேதி சென்னை திருவல்லிக்கேணியில் நடந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் திருவல்லிக்கேணி மசூதியை கடக்கும்போது ஊர்வலம் நிறுத்தப்பட்டு வெடி வெடிக்கப்பட்டது. பின்பு மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டது. ராமரை வைத்து ராம ரத யாத்திரை, அதுவும் அவர்களுக்கு பொலிட்டிக்கல் மைலேஜ் தராததால் ராமரையும் விநாயகரையும் bjp கைவிட்ட நிலையில் இன்று முருகனை கையில் எடுத்துள்ளது. அதுவும் குன்றம் காப்போம் என சர்ச்சைக்குரிய முழக்கங்களை முன்வைத்து முருகர் மாநாட்டை நடத்த உள்ளது rss மற்றும் bjp.
भगवान मुरुगन से जुड़ी हुई पहाड़ी को सिकंदर हिल मानने की हिम्मत ये DMK सरकार ने की है।
1000 ஆண்டு காலம் பழமையுள்ள நம்ம திருப்பரங்குன்றம் முருகரின் அறுபடை வீடான அந்த மலையை சிக்கந்தர் மலை என்று சொல்லக்கூடிய துணிச்சல் இந்த திமுக அரசுக்கு வந்திருக்கிறது.
திமுக அரசு திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலை என சொல்லுகிற தைரியம் அதற்கு வந்து விட்டது அப்படிங்கிறார். நமக்கு ஒன்றுமே புரியல. அது எப்பவுமே குன்றம்தான், குன்றம்னாலே மலை, திருப்பரங்குன்றம்தான். அப்படித்தான் அரசும் சொல்லுது, அரசுடைய ஆவணங்கள்லையும் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஆவணங்கள்லேருந்து ஓடுகிற பேருந்து வரை திருப்பரங்குன்றம் தான் இருக்குது. நான்லாம் மதுரைக்காரன், எங்களுடைய நாவுகளிலெல்லாம் திருப்பரங்குன்றம் என உச்சரித்து தான் பழக்கம். என்னங்க திடீர்னு யார் அப்படி எல்லாருமா சேர்த்து யார் இதை சிக்கந்தர் மலைன்னு சொல்கிறா? அப்போ அரசே அப்படி சொல்லுது அப்படின்னு ஒரு பொய்யை, பச்சை பொய்யை இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர் சொல்லி அடுத்த வாக்கியம் சொல்கிறாரு. ஆகவே மதுரையில் நடக்கவிருக்கக்கூடிய முருக பக்தர்களுடைய மாநாட்டில் இந்துக்கள் எல்லாம் பங்கு கொண்டு தங்களுடைய வலிமையை காட்டணும் அப்படிங்கிறாருங்க உள்துறை அமைச்சர். என்னங்க வலிமையை காட்டணும்னா யாருக்காக, யாருக்கு எதிராக? யோசிச்சு பாருங்க. அப்படி என்றால் இங்கே மத கலவரத்தை உருவாக்குவது தான் பாஜகவினுடைய சதி திட்டம். அதற்காகத்தான் மதுரையில் பக்தர்கள் மாநாடு என்கிற பெயரில் சங்கிகள் மாநாடு நடக்க போகுது.
ஆகமப்படி முருகனுக்கு பூஜை செய்வது அப்படின்றதுல 50 வருடங்களாக பிறப்பால் பார்ப்பனர்கள் டினாமினேஷன் அவங்க சொல்லிக்கிறவாங்க. ஆனா சாதி தான் அது. பிறப்பால் குறிப்பிட்ட டினாமினேஷனை தவிர வேறு யாரும் அர்ச்சகராக முடியாது. அப்படி அர்ச்சகரானால் தீட்டு போட்டுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு வரை யாரையும் விட மாட்டாங்க. நீங்க திருச்செந்தூர் கோயில், பழனி, திருப்பரங்குன்றம் எங்கேயுமே பார்ப்பனர்களை தவிர வேறு யாரும் கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளாக யாரும் வந்தது கிடையாது. இங்க பழனி முருகன் கோயில்ல கூட இருந்த பூர்வ குடி தமிழர்களை பண்டாரம் சமூகத்தை விரட்டிட்டாங்க. ஒரு 300 வருஷ 300-400 வருஷத்துக்கு முன்னாடி விரட்டிட்டாங்க. இதான் வந்து வரலாறு.
இது தமிழ் கடவுள், அவங்க கூட ஒப்புக்கொள்கிறாங்க. அப்படி என்றால் தமிழ் கடவுளுடைய அந்த அறுபடை வீடுகளிலாவது கருவறையில் தமிழ் மட்டுமே ஒலிக்க வேண்டும், அதாவது தமிழில் மட்டுமே வழிபாடு நடக்க வேண்டும், அதாவது தமிழில் மட்டுமே அர்ச்சனை நடத்தப்பட வேண்டும் என்று சொல்ல அவர்கள் தயாரா? அதெல்லாம் இல்லை. வெறுமன மொட்டையா தமிழை காப்போம். சரி, தமிழ் கலாச்சாரத்தை காப்போம். தமிழ் கலாச்சாரம் எவ்வளவு தொன்மையானது? இதோ கீழடி அகழாய்வு அறிக்கை அமர்நாத் ராமகிருஷ்ணா அவருடைய தலைமையில் மிகப்பெரிய குழு வேலை செஞ்சு பிரமாதமான முறையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. கரிம, அதாவது கார்பன் டேட்டிங் எனப்படுகிற அந்த கரிம ஆய்வு முறை மூலமாக கீழடி அகழாய்வில் வெளிவந்த அந்த பௌதிக பொருட்களுடைய வயசு 2600 ஆண்டுகளுக்கு முந்தியது, உறுதியாயிடுச்சு. ஆனால் இதை ஏற்க மறுக்குது மோடி அரசு. கலாச்சாரத்துறை அமைச்சர் தைரியமாக சென்னையில் வந்து இதை ஏற்க முடியாதுன்னு பேசுகிறாரு, பேட்டி கொடுக்குறாரு. பக்கத்தில் இந்த பக்கம் nayanar nagendhuran உட்காந்துருக்காரு, அந்த பக்கம் தமிழிசை சகோதரி உட்காந்துருக்காங்க, அவங்களும் ஒப்புதல் தான். அப்படி என்றால் தமிழ் கலாச்சாரத்தை வெளிப்படுத்திய சங்க இலக்கியம், அந்த சங்க இலக்கியத்திலே முருக வழிபாடு உண்டு, வேலநாட்டம் உண்டு. ஆக அந்த வழிபாட்டை கொண்ட சங்க இலக்கியம், அந்த சங்க இலக்கிய வாழ்வை, அது இலக்கியம். இங்கே கீழடி 2600 ஆண்டுகளுக்கு முன்பே அந்த சங்க இலக்கிய வாழ்வு நடந்தது என்பதற்கான பௌதிக ஆதாரங்களை வெளிப்படுத்திவிட்டது. நீங்கள் உண்மையிலேயே முருகன் மீது பக்தி கொண்டவங்க என்றால் முருகன் புகழ்பாடிய அந்த சங்ககாலம் அதை வெளிக்கொணர்ந்த கீழடி அகழ்வாய்வு அறிக்கையை அப்படியே உச்சி முகர்ந்து பாராட்டி வரவேற்று அங்கீகரித்திருக்க வேண்டாமா? போதாதியா ஆதாரம் என்று திருப்பி அனுப்பியிருக்கிறார்களே. இதை விட கொடுமை, இங்கே வந்து அமித்ஷா கீழடியை போய் பார்த்தாரா? அந்த கலாச்சாரத்துறை அமைச்சர் தான் போய் பார்த்தாரு. அங்கே அருமையான அருங்காட்சியகம் வச்சிருக்காங்க, கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் வச்சு. அப்போ இவங்க எத்தகைய துரோகத்தை இழைக்கிறார்கள் தமிழ் பண்பாட்டுக்கு, அதனுடைய தொன்மைக்கு, அதனுடைய பழமைக்கு என்பதை இப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவங்க தீர்மானம் போடுறாங்க, முருகப்பெருமானை வேண்டாங்களா, தமிழை காப்பாற்று முருகா, தமிழ் கலாச்சாரத்தை காப்பாற்று முருகா என்று. இது எவ்வளவு ஒரு பித்தலாட்டம், பம்மாத்து வேலை, ஏமாற்று வித்தை என்பதை தயவு செய்து மெய்யான பக்தர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்தியாவில் பிற மாநிலங்களில் கடவுளை வைத்து கலவரம் செய்து பின்னர் மதப்பிரிவினையை உண்டாக்கி ஆட்சியை பிடிப்பதுதான் பிஜேபியின் வரலாறு. ஆனால் தமிழ்நாடு மத ஒற்றுமையில் முன்மாதிரியான மாநிலம். இங்கு அவர்கள் முருகனை கையில் எடுத்தாலும் தமிழ்நாட்டில் அவர்களால் ஆட்சி அமைக்க முடியாது என்பதே நிதர்சனம்.